வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது என்னோட 500வது வீடியோ. உங்கள் சப்போர்ட் இல்லைன்னா இது நடந்திருக்காது. அதுக்காக ஒரு பெரிய நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். இப்போ வாங்க நம்ம சூப்பரான காரைக்குடி இறால் கிரேவியும் ஒரு மீன் குழம்பும், அதாவது வஞ்சிர meen kulambu நம்ம பார்க்கலாம். அதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னா தான் புரியும். ஏன்னா நிறைய இன்க்ரீடியன்ஸ் இருக்குது. நான் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் சேர்த்துன்றதை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ வாங்க நம்ம RSD healthy கிச்சனுக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம meen kulambu பண்ணிக்கலாம். அதுக்கு கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது நம்ம வந்து மசாலா அரைக்க போகிறோம். அதுக்கான மசாலா ப்ரிப்ரேஷன் தான் இது. ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, இது கொஞ்சமாக வறுத்துக்கோங்க. நமக்கு அடுப்பு வந்து மீடியம்லேயே இருக்கட்டும். கொஞ்சமாக பூண்டு, ஒரு 2 பல் பூண்டு, கொஞ்சம் இஞ்சி சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் தனியா இதையும் சேர்த்துக்கோங்க. அதாவது மல்லி விதை இதையும் சேர்த்துட்டு நல்லா அது வதங்கட்டும். வதங்கினதும் ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய், நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நம்ம திருப்பியும் நம்ம மிளகாத்தூள் சேர்க்க தான் போகிறோம். உங்களுக்கு ரொம்ப காரம் வேணும்னா நீங்கள் 3 மிளகா கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இப்போ வந்து பெரிய வெங்காயம் சேர்க்குறேன். நம்ம குழம்பு தாளிக்கும் போது சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதுலேயும் கூட சின்ன வெங்காயம் சேர்த்து கூட செய்யலாம், இன்னும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். இது ஓரளவுக்கு வதங்கி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. இதில் ஒரே ஒரு கல்பாசி, அதாவது கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, அதிகமாக வேண்டாம். உங்களுக்கு கல்பாசி வேண்டான்னா கூட ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கறி லீவ்ஸும் சேர்த்துட்டு அது நல்லா வதக்கிக்கோங்க. நமக்கு மசாலா ஓரளவுக்கு நல்லா வதங்கினா தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கரியாமல் பார்த்துக்கோங்க. கரிஞ்சிருச்சுன்னா நமக்கு டேஸ்ட்டு நல்லா இருக்காது. அதனால் அடுப்பு சிம்மில் வச்சுட்டு பக்கத்துலேயே இருந்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இதுக்கு ஒரு 2 தக்காளி சேர்க்குறேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா அது மசிஞ்சு வரட்டும். ஒன்று சேர நல்லா மசிஞ்சு வர வரைக்கும் நல்லா அது வதங்கி வரட்டும். சிம்லேயே 2 நிமிஷம் மூடி கூட வச்சுக்கலாம். இது நல்லா மசிஞ்சதும் இதில் நம்ம ஒரு அரை மூடிக்கும் கால் மூடிக்கும் கொஞ்சம் கம்மியாக தேங்காய் எடுத்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தேங்காய் சேர்த்ததும் நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆற வச்சுட்டு மையாக அரைச்சி ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போது குழம்புக்கு தாளிச்சிக்கலாம். அடுப்பில் ஒரு சட்டி வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட மண் சட்டி இருந்துச்சுன்னா மண் சட்டி கூட யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் இன்னும் நமக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு ஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக பூண்டு சேர்த்துட்டு ஒரு 10 இல்லை 15 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அது நல்லா கலந்து வதங்கி வரட்டும். இந்த எண்ணெயிலே நல்லா அது வெங்காயம்லாம் நல்லா வதங்கட்டும். நமக்கு அடுப்பு கொஞ்சம் மீடியமாகவே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி வருது.
இப்போது ஒரு எலுமிச்சை சைஸ் புளியை தண்ணியில் ஊற வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம இதில் சேர்க்கணும். இப்போது ஓரளவுக்கு நல்லா வதங்கினதும் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டு இதுக்கு நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்க்குறேன். நம்ம அந்த மசாலாலேயும் 2 மிளகாய் சேர்த்துருக்கோம். இதில் ஒரு 2 ஸ்பூன் மிளகாய்த்தூளும் சேர்க்குறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எவ்வளோ மீன் போடுறீங்களோ அதுக்கு பார்த்தா நீங்கள் மிளகாய்த்தூள் சேர்க்கணும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கலந்து வந்திருக்கு. நம்ம எண்ணெயிலையும் மிளகாத்தூள் சேர்க்கும் போது கலரும் நமக்கு நல்லா இருக்கும், பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா அழகாக நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்ச புளி தண்ணியாக சேர்த்துக்கலாம். புளி கூட நீங்கள் உங்களுக்கு புளிப்பு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. சில பேர் புளிப்பு அதிகமாக சாப்பிடுவாங்க, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்து வரட்டும். நல்லா கொதித்ததும் நம்ம அரைச்சி வச்ச அந்த விழுது இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா நமக்கு திக்னஸ் எவ்வளவோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம தண்ணி சேர்க்கணும். குழம்பு ரொம்ப திக்காக இருந்தாலும் மீன் போடும்போது நல்லா இருக்காது. அதாவது ஓரளவுக்கு நமக்கு தண்ணியாக இருந்துச்சுன்னா கொதித்து வரும்போது கரெக்டான பக்குவத்துக்கு வந்துடும். இப்போது தேவையான அளவு தண்ணி சேர்த்தாச்சு. இது நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ நம்ம ஃபாஸ்ட்டாக வச்சுக்கலாம். ஃபாஸ்ட்டாக வச்சு நல்லா கொதிக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து வந்திருக்கு. இதை அப்படியே நம்ம சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் ஒரு 15 நிமிஷம் வச்சிங்கன்னா நல்லா கொதித்து சுண்டி நல்லா வந்திருக்கு பாருங்கள். இப்போ டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இப்போ மீனை சேர்த்துக்கலாம். நான் வந்து வஞ்சர மீன் தான் எடுத்திருந்தேன். தலையெல்லாம் ஃபஸ்ட்டு போட்டுட்டு ஒரு 2-3 உடம்பும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எல்லா மீனையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இது மாதிரி கலந்து விடுங்க பொறுமையாக. இது மாதிரி நம்ம 2-3 தடவை செஞ்சாலே மீன் நல்லா வெந்து வந்துடும். அடுப்பு நமக்கு ஃபாஸ்ட்டாக இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். ஃபாஸ்ட்டாக வச்சு நம்ம 2 தடவை நல்லா இது மாதிரி ஒரே ஒரு சுற்று இந்த பக்கம் அந்த பக்கம் ஒரு சுற்று எடுத்து சுற்றி சுற்றி நம்ம வச்சுனாலே மீன் நல்லா வெந்து வந்துடும். அப்படி உங்களுக்கு மீன் வேகாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு 2 நிமிஷம் நம்ம மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். அவ்வளோதான், நமக்கு சூப்பரான காரைக்குடி மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் நம்ம இறால் பார்க்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. இதுக்கும் நம்ம மசாலா தான் அரைக்க போகிறோம். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு இதுக்கு சோம்போட ஃப்ளேவர் அதிகமாக இருக்கணும். அதனால் நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேன். அதாவது இதில் ஒரு ஸ்பூனும் நம்ம தாளிக்கும் போது ஒரு ஸ்பூன் நம்ம சேர்த்துக்கலாம் சோம்பு. ஒரு ஸ்பூன் தனியா விதைகள். நமக்கு அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். இப்போ இதுக்கு ஒரு 4 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். இதில் 2 நீங்கள் ஒரு பச்சை மிளகா கூட வேணும்னா சேர்த்துக்கலாம். நாங்கள் பச்சை மிளகாய் சேர்க்க மாட்டோம், அதனால் சேர்க்கல.
சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு பூண்டு இஞ்சியும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக கறி லீவ்ஸு, பட்டை, 2 பட்டை 2 லவங்கம் இதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது மிதமான இதுலேயே நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இது நல்லா வறுபட்டுடுச்சு பாருங்கள். இதுக்கு நான் ஒரு 15 சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயத்தை நான் இப்போ சேர்த்துருக்கேன். இது தாளிக்கும் போது நான் வந்து பெரிய வெங்காயம் தான் சேர்க்குறேன். உங்களுக்கு ரெண்டுத்துக்கும் நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அதை அப்படியே எடுத்து வச்சுட்டு அரைச்சிக்கலாம். அந்த மசாலாவில் உங்களுக்கு தேங்காய் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் தேங்காய் ஒரு 4-5 பல்லு சேர்த்துக்கலாம். இப்போது அதே கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு சோம்பு ஒரு ஸ்பூனும் 2 காஞ்ச மிளகாய் கொஞ்சமாக கறி லீவ்ஸும் சேர்த்துக்கிட்டு ஒரு 2 வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு மசாலா எவ்வளோ வேணுமோ அது மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி வந்துடுச்சு. இதில் ஒரு 2 தக்காளி இதையும் சேர்த்து நல்லா அது மசியட்டும், நல்லா மசிஞ்சு வரட்டும். இதுக்கு தேவையான அளவு உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அது நல்லா கலந்துடுச்சு பாருங்கள். இப்போது நம்ம அரைச்சி வச்சு அந்த விழுதையில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பு நமக்கு சிம்லேயே இருக்கட்டும். நல்லா கலந்து விட்டாச்சு. இதில் நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்ச அந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதை கலந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா கொதித்து அந்த பச்சை வாசனைலாம் போட்டும். ஏன்னா நம்ம எறா சேர்க்கும் போது சீக்கிரமாக எறா வெந்துடும். அதனால் இதோட பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் நல்லா நல்லா சுண்டி வந்ததும் அதுக்கப்புறம் நம்ம இறாலாம் சேர்த்துக்கலாம். இப்போது உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, அதனால் உப்பு சேர்த்துக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் மிளகுத்தூளும் சேர்த்துக்கிறேன். நம்ம எல்லா நான்வெஜ்லேயுமே நம்ம லாஸ்ட்டாக கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்க்கும் போது நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ நம்ம இறாலை சேர்த்துக்கலாம். இறால் நான் வந்து மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி அதில் இருக்க நரம்பெல்லாம் இருக்கும் பாருங்கள், அதெல்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். இது வந்து டைகர் இறா. உங்களுக்கு பார்த்தாலே தெரியுதா, அது ஒரு மாதிரி கலர் வந்து கருப்பு கலரில் இருக்கு இல்லையா, நல்லா பெருசாக இருந்துச்சு. இப்போ இது சேர்த்து 5 நிமிஷம் நமக்கு இறால் வெந்துடும். ஆனால் இது ஒரு 10 நிமிஷம் எடுத்துக்கிச்சு. நல்லா வெந்து சுண்டி வந்ததும் நமக்கு, அதாவது கிரேவி பதத்துக்கு வந்ததும் கொஞ்சமாக கொஞ்சமாக மல்லி இலையும் கருவேப்பிலையும் சேர்த்திங்கன்னா சூப்பராக நமக்கு ரெடி ஆகிடும். இந்த காரைக்குடி இறாலும் மீன் குழம்பும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் போகிற லைக் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவுக்கு நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.